எந்த ஒரு நல்ல படம் வந்தாலுமே பார்த்துட்டு தவறாமல் பாராட்டக்கூடிய ஒரு மனம் சூப்பர் ஸ்டாருக்கு எப்போவுமே உண்டு. அந்த வகையில் சமீபத்தில் அஸ்வத் மாரிமுத்து அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த படம் தான் dragon. இந்த படத்தை பார்த்துட்டு மனசார superstar வந்து பாராட்டியிருக்காரு. இது குறித்து ஒட்டுமொத்த படக்குழுவுமே சோஷியல் மீடியாவில் பதிவு போட்டிருக்காங்க. அஸ்வத் மாரிமுத்து என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, superstar என்ன பாராட்டினாரோ அதை அப்படியே சொல்லியிருக்காரு. What a writing Ashwath, fantastic fantastic, நல்ல படம் பண்ணணும். படத்தை பார்த்துட்டு ரஜினி சார் வீட்டுக்கு கூப்பிட்டு விஷ் பண்ணி நம்ம படத்தை பற்றி பேசணும். இது டைரக்டர் ஆகணும்னு கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டைரக்டரோட கனவு கனவு நிறைவேறிய நாள் இன்று அப்படின்னு அஸ்வத் மாரிமுத்து அவர்கள் பதிவு பண்ணியிருக்கார். பாருங்கள், இவருடைய இந்த பதிவில் இவருக்கு கிடைச்ச பாராட்டை பற்றி மட்டும் அவர் சொல்லலை, ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்குமே இப்படி ஒரு கனவு இருக்குது அப்படின்னு எல்லாருடைய இந்த மன ஓட்டத்தையுமே சேர்த்து இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்காரு. உண்மையாகவே சூப்பர் ஸ்டாருடைய பாராட்டு அவர் அப்படியே நெகிழ வச்சிருக்கு. அதுக்கும் மேலே பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் போட்டிருக்காரு பாருங்கள் ஒரு பதிவு. When thalaivar did that cigarette style I was done, thanks God அப்படின்னு சொல்லியிருக்கார். டிராகனில் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ஸ்டைல் ஒன்று அதில் நடிச்சிருக்கக்கூடிய பிரதீப் ரங்கநாதன் பண்ணியிருப்பார். அதை அப்படியே superstar வந்து இவங்க முன்னாடி பண்ணி காமிச்சிருக்கார். பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் முன்னாடியும் அதுமாதிரி இந்த ஒட்டுமொத்த dragon படக்குழு முன்னாடியும் தன்னுடைய போயஸ் கார்டன் இல்லத்தில் அந்த சிகரெட் ஸ்டைலை வந்து superstar பண்ணி காமிச்சிருக்காரு. இதுக்கு மேலே என்ன வேணும்? இதை வந்து நிறையா சோஷியல் மீடியாவில் எந்த மாதிரி மீம்ஸில் போட்டுட்ருக்காங்க அப்படின்னா, dragon அண்ட் டைனோசர் அப்படிங்கிற மாதிரி இப்படி போட்டுட்ருக்காங்க. இதை எடிட் பண்ணி நான் ஜெயிலரில் வந்து superstar டைனோசராக வந்திருப்பார், கலக்கி எடுத்திருப்பார். அதை ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு இந்த மாதிரி பதிவு வந்து போட்டிருக்காங்க. அதுமாரி அஸ்வத் மாரிமுத்து அவர்களுடைய பதிவும் சரி, பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய இந்த பதிவும் சரி, ஒட்டுமொத்த dragon படக்குழுவுமே தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிற விதத்துலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பாராட்டு ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம், ஒரு படைப்பாளிக்கு எவ்வளோ முக்கியம், அதுலேயும் superstar மாதிரியான ஒருத்தர்ட்டேருந்து வரக்கூடிய பாராட்டு என்ன செய்யும் ஒருத்தவங்களை அப்படிங்கிறதுக்கு இவங்க எல்லாரும் போட்டிருக்கிற அந்த பதிவுகள் தான் மிகச்சிறந்த ஒரு உதாரணம். மேலும் நீங்கள் இந்த ஒரு வீடியோ குறித்து, சூப்பர் ஸ்டாருடைய இந்த பாராட்டு குறித்து, மேலும் இந்த சிகரெட் ஸ்டைலை superstar செஞ்சு காமிச்சிருக்கிறது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.